என்னங்க மாமா, காப்பி குடிக்காம ஏதோ யோசனையிலே இருக்கீங்க? சரி, இந்த காப்பி ஆறி போயிருக்கோம், நான் வேற காப்பி போட்டு எடுத்துட்டு வரேன்.
வேண்டாம் சோதி,
என்னாச்சு மாமா, ஏன் ஒரு மாதிரியா இருக்கீங்க?
வேளாண் விஷயத்துல எனக்கு ஏதோ உறுத்தலா இருக்கு.
நான் சொல்றேனேன்னு கோச்சிக்காதீங்க மாமா. எனக்கு ஏதோ தப்பா நடக்க போற மாதிரி மனசு படபடன்னு அடிச்சுக்குது. நம்ம புள்ள வேலை இல்லாம வீடே வெறிச்சோடி இருக்கு மாமா. எனக்கு அடுத்து என்ன ஆகுமோன்னு மனசு கிடந்து அழுத்தமா இருக்கு.
நானும் அதே மனநிலையில தான் இருக்கேன். பெரியவனை விட்டு சத்திய கூட்டியார சொல்லிட்டேன். ஆனா எல்லாம் சரியா போகுதான்னு தெரியல. அதனாலதான் என்னவோ நிம்மதி இல்லாம தவிச்சிட்டு இருக்கேன்.
ஏ மாமா, வேலனுக்கு ஒன்னும் ஆயிடாதுல்ல?
ஏன்டி இப்படி கேக்குற? அவன் ஏன் மவன், அவனுக்கு என்ன ஆகும்?
இல்ல மாமா, சாமி சொன்னாருன்னு புள்ள தானா வரட்டும்னு நாம இருக்கோம். நமக்கு இந்த பணம் காசு பதவியெல்லாம் இடையில வந்ததுதான். நம்ம புள்ளைங்க தானங்க நமக்கு சொத்து. மந்திரி பதவி அது இதுன்னு இருக்கிற வாழ்க்கைய விட்டுட்டு பறக்கறதுக்கு ஆசைப்பட்ட கதையா போயிடுமோன்னு எனக்கு பயமா இருக்கு மாமா.
ஏய், அவன் என்ன குழந்தையா இல்ல கடத்தி வச்சிருக்காங்களா? மனசு மாற வெளியே போயிருக்கேன். தோளுக்கு மேல வளர்ந்த புள்ளடி, தானா வந்துருவேன். ஏய், நீ ஏதாவது போட்டு குழப்பிட்டு இருக்காத.
யார் இந்த நேரத்துல?
யாரு
என் தம்பிதான் மாமா.
பேசு.
ஹலோ,
அக்கா, நீ மாமா உடனே குன்றத்தூர் ஹாஸ்பிட்டலுக்கு அமுச்சு விடுக்கா.
டேய், உனக்கு ஏதாவது உடம்புக்கு முடியலையாடா? மாமா எதுக்குடா, நான் வரேன்.
ஐயோ அக்கா, வேலு ரொம்ப சீரியஸா இருக்கான்க்கா, நீ சீக்கிரமா வர சொல்லு.
ஐயோ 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 ஐயோ.
ஏய் ஏய், ஏன்டி ஒப்பாரி வைக்கிற? என்ன ஆச்சுன்னு சொல்லி தொலை.
மாமா, நம்ம புள்ள வேலை, நம்ம புள்ள வேலை ஆபத்தான நிலைமையில ஆஸ்பத்திரியில இருக்கா மாமா. வாங்க மாமா போவோம்.
இந்த உதவாக்கர சத்தியோட சேர்ந்துக்கிட்டு இவனும் உருப்படாம போக போறான்னு நினைச்சேன். ஆனா அவளால இந்த உலகத்தை விட்டே போக போறான்னு நினைக்கல. நீ போ, நான் வரல.
என்ன மாமா நீங்க என்ன பேசிட்டு இருக்கீங்க? என் புள்ள அங்க உசுருக்கு போராடிட்டு இருக்கான். எந்த நேரத்துல இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கீங்க? வாங்க மாமா போலாம், வாங்க மாமா.
சரி சரி போ, கிளம்பு.
ஐயோ முருகா, என் புள்ளைய காப்பாத்து.
வா.